மேடையிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்தபொழுது நாங்கள் இருந்தோம் அரங்கம் இருந்தது ஆனா ரொம்ப வருத்தமாக இருந்தது ஏன்னா பல இடங்கள்ல இன்னைக்கு ஸ்கிரீன் போட்டு டிவி வச்சு சில விஷயங்களை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல நாட்டுக்கு தேவையான ஒரு புத்தக வெளியீடு இங்கே நடக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த இருக்கைகள் எல்லாம் காலியாக இருப்பதை கண்டபொழுது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆனா தமிழ்நாடு தமிழ்நாடுதான் என்பதை கொஞ்சம் லேட்டா புரிஞ்சாலும் புரிய வச்சிட்டோம் இந்த புத்தக வெளியீட்டிற்கு என்னை கவிதா அவர்கள் அழைத்த பொழுது அது ஒரு ஃபேன் கேர்ள் தான் எனக்கு இருந்தது ஏன்னா முதல் முதலாக திரு சாய்நாத் அவர்களுடைய எவ்ரிபடி லவ்ஸ் குட் ரவுட் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை படித்து அது வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனராக பல விஷயங்களை அரசாங்கத்தை பற்றிய பல விஷயங்களை அங்கே நடக்கக்கூடிய அல்லது நடக்காத நடக்க முடியாத இல்லை என்றால் நடக்க விடாமல் செய்யப்படக்கூடிய பல விஷயங்களை பத்தி அந்த புத்தகம் வந்து நமக்கு நம்மோடு விவாதித்தது நமக்கு சொல்லி தந்தது ஒரே ஒரு உதாரணம் ஒரு சாலை போடுகிறார்கள் ஒரு மலைப்பகுதியிலே ரொம்ப போராட்டத்திற்கு பிறகு அந்த சாலை போடப்படுகிறது அந்த புத்தகத்துல ஆனா வீட்டுக்கு போக முடியல அந்த சாலையை பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஏன்னா அது ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதை தீர்ப்பது என்பது ஒரு அரசாங்கத்தால் எப்பொழுதுமே முடியாத ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அது இருக்கிறது இதெல்லாம் வந்து படிக்கும்போது ஆச்சரியமாக இருந்தது இன்னைக்கு சில நேரங்கள்ல என்ன கேட்பாங்க உம் இந்த மாதிரி பதில் சொல்கிறார்களே சில அதிகாரிகள் உனக்கு ஏன் கோபம் வரலன்னு ஒருவேளை இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்ததால் என்னால் புரி புரிந்து கொள்ள முடிகிறதோ என்னவோ எனக்கு தெரியல ஆனா ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் எவ்வளவு சின்ன ஒரு விஷயத்தை சுத்தி இருக்கக்கூடிய சிக்கல் ஆனா கிட்டத்தட்ட மக்கள் அதுக்காக ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக போராடி கொண்டிருப்பார்கள் அப்படிப்பட்ட விஷயங்களை சாதாரண சாமானிய மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் அதை தாண்டி கடக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு வெறுமையோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை அந்த புத்தகத்துல எழுதியிருப்பார் இப்ப புத்தகம் எழுதினா ஒருவேளை எவ்ரிபடி லவ்ஸ் அ குட் பிளட்டுன்னு எழுதுவாருன்னு நினைக்கிறேன் இந்த அந்த புத்தகம்தான் எனக்கும் அவருக்குமான நான் நேர்ல பார்த்தது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றாலும் நான் அவரை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பு அது இந்த புத்தகத்தோடைய ஆங்கில ஆஹ் மூல புத்தகம் வந்த பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்பொழுதே இந்த புத்தகத்தை வாங்கி நான் படித்து விட்டேன் ஏன்னா இது தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது இங்க மேடையில உட்கார்ந்துதான் அந்த தமிழ் மொழிபெயர்ப்பை பார்த்தேன் ராஜசங்கீதன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக இந்த மொழிபெயர்ப்பை அவர் செய்திருக்கிறார் ஒரிஜினல் எப்படி வந்து ஒரு ஒரு ஸ்டைல் வந்து ரொம்ப ஈஸியா நம்மளால படிக்கக்கூடிய ஒரு ஸ்டைல் இருக்கோ சாதாரண சாமானிய அவர்கள் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டைல் இருக்கோ அதே வந்து அந்த ஈஸி ஃப்ளோவோட வந்து தமிழையும் அதை மொழிபெயர்த்திருக்கிறார் ஆஹ் அவங்க கவிதா அவர்கள் பேசும்பொழுது அவர் கவன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியதற்கு கொஞ்சம் ஆட்சேபனை தெரிவித்தார்கள் ரொம்ப அழகான தமிழ் வார்த்தை தான் வள்ளி கூட அதை பயன்படுத்தியதாக இன்னைக்கு நான் வள்ளியை பத்தி பேசுறேன் ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர்கள் அதிகமாக நம்பி ஏன்னா எங்க தூத்துக்குடியில கூட வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்கானவர்கள் முருகன் தான் நம்முடைய தெய்வம் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனா சில பேர் வந்து ஒரு ஏன்னா வழிபாடு என்பது ஒவ்வொருவருக்கும் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம் நீங்க வழிபாட்டுகளை மதத்தை கடவுளை ஏற்றுக்கொள்கிறீர்களாங்கிறது அது வேற ஒரு விஷயம் ஆனால் அதை தாண்டி அந்த கடவுள் யார் இல்லைன்னா அந்த கடவுள் உருவ உருவம் எது என்பதை ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டும் அது தனிப்பட்ட ஒரு விஷயம் அந்த உரிமை எல்லாருக்கும் இருக்கு ஆனா ஒரே ஒரு பெயரை வைத்து இதுதான் இந்தியா இதுதான் வந்து நம்முடைய அடையாளம் இதுதான் அப்படின்னா அப்ப மற்ற இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் நம்பிக்கைகள் அவங்க காலம் காலமாக நம்பி இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாம் அர்த்தமற்றதாக நீங்க தேசியம் என்று கட்டமைக்கக்கூடிய ஒன்றிலே மற்ற எல்லாமே இடிச்சு தவிடுபொடியாக அது மொழியாக இருக்கட்டும் மத வழிபாடாக இருக்கட்டும் வாழ்க்கை மொழி முறையாக இருக்கட்டும் பண்டிகைகளாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நான் சொல்லுவது மட்டும்தான் இந்த தேசம் நான் சொல்லுவது மட்டும்தான் தேசியம் நான் சொல்லுவது நாங்கள் கட்டி எழுப்புவது மட்டும்தான் தேசப்பற்று என்று சொல்லக்கூடிய ஒரு நாளிலே இப்படிப்பட்ட ஒரு புத்தகம் சாதாரண சாமானிய மக்கள் இந்த நாட்டின் விடுதலையை இந்த நாட்டின் அடையாளங்களாக எதை பார்த்தார்கள் என்பதை சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தை இன்று தமிழிலே நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த கடைசியா பேசும்போது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு நம்ம பேசணும்னு நினைக்கிறத எல்லாத்தையும் எல்லாரும் பேசி முடிச்சிட்டு போயிடுவாங்க ஆனாலும் சில விஷயங்கள் நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இங்க வந்து நிறைய ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள் வந்திருக்காங்க சாய்நாத் அவர்கள் வந்து ஊடகத்துறையை பற்றி பேசும்போது ஹாஷா ஒழிக்கக்கூடிய ஆனால் உண்மை நிதர்சனம் ஏன்னா இன்னைக்கு வந்து ஊடகம் அப்படிங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட் விஷயமாக மாறிவிட்டது அவர்களுடைய கையில அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாக அது மாறிவிட்டது வாசகர்களை கொண்டு போய் அட்வை அட்வர்டைசர்ஸ் கிட்ட விற்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு மீடியாவை மாற்றி வை மாற்றி வைத்திருக்கிறோம் என்று சாய்நாத் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அதனாலதான் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடியுது அது வந்து இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கலைகள் எழுத்துக்கள் இசை எதுவாக இருந்தாலும் அது மனிதர்கள் மனிதர்களுக்காக உருவாக்கி கொண்டது ஆனா இன்னைக்கு அதை கமர்ஷியலா மாத்திட்டோம் அதை மறுபடியும் மக்களிடம் வழங்க வேண்டும் மறுபடியும் மக்களிடமே திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் சாய்நாத் அவர்கள் சொல்லக்கூடிய ஒன்று இந்த டிரான்ஸ்லேஷன்ல கூட அவரை நம்ம வந்து உண்மையாகவே ஜேர்னலிசம் இன்னைக்கும் இருக்கு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையாக லாஸ்ட் ஹீரோ அப்படின்னு இந்த தமிழ் மொழிபெயர்ப்புல கூட அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க அந்த லாஸ்ட் ஹீரோ ஆஃப் ஜேர்னலிசம் அப்படின்னு சொல்லும்போது அவரை நாம் விட முடியாது ஏன்னா இன்னைக்கு யாராலையும் இங்க இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லா தெரியும் நீங்க உங்களை வந்து ஒரு உண்மையான ஜேர்னலிஸ்டாக எந்த நிறுவனமும் இயங்க விடுவதில்லை அதுதான் பிரச்சனை ஒண்ணு மேல இருந்து பிரஷர் வருதுன்னு வாங்க இல்லைன்னா பத்திரிக்கை விற்கவில்லை இந்த விஷயம் எழுதினா யாரும் படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்களே ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் உள்ள வந்து இதெல்லாம் தான் எழுதணும் அப்படிங்கிற விஷயங்களை அவர்கள் முன்வைப்பார்கள் அதனால்தான் சாய்நாத் அவர்கள் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தார்கள் லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய இந்த நாட்டிலே அந்த தற்கொலைகளை பற்றி எட்டு பேர் தான் வந்து எழுதியிருக்காங்க ஆனா ஃபேஷன் ஷோ பத்தி அதை கவர் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி பன்னெண்டு ஜேர்னலிஸ்ட் அன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க மும்பைல இன்னைக்கு இதுதான் நம்ம தொடர்ந்து விற்று கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு கன்சியூமர் அப்ரோச் டு எவ்ரி திங் அதுதான் இன்னைக்கு அரசியலும் வந்து ஒரு யாரால வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவை பயன்படுத்த முடியுது யாரால பத்திரிகைகள் பெரிய விளம்பரங்களை தர முடியுது எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பெக்டிக்கலாக அந்த சக்தி அந்த பணம் வசதி வாய்ப்புகள் யாரிடம் இருக்கிறதோ அதுதான் இன்று அரசியல் என்ற ஒரு நிலைக்கு நம்மை கொண்டு போய் அது நிறுத்தி இருக்கிறது அவங்க கையில வந்து இருக்கக்கூடிய அந்த பவர் என்பது இன்னைக்கு சோஷியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒரு பேக் நியூஸை போட முடியும் சொல்லிட்டு அதுக்கு எந்த பதில் வந்தாலும் அதை காதிலேயே வாங்கிக்காம மறுபடியும் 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 தன்னுடைய பொய்களை திரும்ப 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 சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை தான் நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இது பல காலகட்டங்கள்ல அரசியல்ல தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஹிஸ்டரி வாங்க ரிப்பீட் ஆகலனாலும் இதே பொய்களை நாம வந்து ஹிட்லரோட காலகட்டத்திலே விதைக்கப்பட்டதை பார்த்தோம் ஒவ்வொரு ஆஹ் இடத்துலயும் ஹிஸ்டரியில வந்து இந்த மாதிரி பொய்களை விதைத்துதான் மக்களை வந்து பிரித்து கொண்டிருக்கிறார்கள் அததான் இன்னைக்கு இத்தனை டெக்னாலஜி வந்தப்போ அதையும் இதுக்குதான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அதையும் திரு சாய்நாத் அவர்கள் ஒரு கட்டுரையில குறிப்பிட்டிருந்தார் நீங்க வந்து டெக்னாலஜி வந்து ஒரு புது விஷயம் வருதுன்றத வந்து நீங்க கொண்டாடிடக்கூடாது ஏன்னா அது தவறான கைகளிலே போகும்போது அது மனிதத்திற்கு மனிதர்களுக்கு எதிராக ஒன்றாக மாறக்கூடிய நிலையும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இன்னைக்கு தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் ஊடகங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அரசு எது சொல்லப்பட வேண்டும் எது கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறதோ அதைத்தான் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் இந்த புத்தகத்துல வந்து மரியாதைக்குரிய ஜவஹர் அவர்கள் பேசி முடிக்கும் பொழுது சொன்னார்கள் நல்லகண்ணு அவர்களுடைய அந்த அவரை பற்றி எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரையில கேக்குறாங்க உங்களுடைய நீ ஏன் மீசையை மழித்து விட்டீர்கள் என்று அப்ப அவர் பதில் சொல்றார் நான் மீசையெல்லாம் மயிக்கல அந்த போலீஸ் அதிகாரி என்னுடைய மீசையை சுட்டு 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 எடுத்தார் இரவு முழுக்க என்னை அடித்தார் என்று அவர் பதில் சொல்கிறார் ஆனா அந்த தியாகம் அதை வந்து அவர் பெருசா ஒன்னும் கொண்டாடிக்கல இன்னைக்கு வரைக்கும் அவரை சந்திக்கும் பொழுது தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய தியாகங்களை எல்லாத்தையும் அதை வந்து ஒரு ஒரு மிக சாதாரண விஷயமாக தன் தோளிலே சுமந்து தோல்ல கூட சுமக்கிறாரான்னு தெரியாத அளவுக்கு அதை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் அவர் அவர் வந்து இப்ப நிறைய நேரங்கள்ல வந்து நம்ம இன்னைக்கு கூட வந்து இளைஞர்களாக இருக்கட்டும் நம்ம எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து ஃபியூச்சர் லுக்ஸ் டாக் இதெல்லாம் மாறுமா மாறாதா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா எதுவுமே வந்து சரியா இல்லையே தென் நாடு சரியா இருந்தா போதுமா அவங்க வந்து இன்னும் நிறைய புரிஞ்சுக்கலையே அதனால இப்படியே இந்த நிலை நீடித்தால் இந்த ஜ நாட்டிலே ஜனநாயகம் என்பது இருக்குமா ஜ மக்கள் வந்து பேசக்கூடிய உரிமைகளோடு வாழ முடியுமா நாம் நாமாக இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு மனதிலே ஒரு இருமையோடு நம்பிக்கையற்று பேசக்கூடிய அந்த சூழலிலே நான் முதல் முதலாக இந்த புத்தகத்தை படித்த பொழுது ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய அந்த வரிகள் தான் என்னை வந்து நிஜமாவே ஒரு ஒரு அசைத்தது என்று சொல்ல வேண்டும் அவ்வளவு பெரிய எதிர்ப்பு அவ்வளவு பெரிய ஒரு பேரரசு இந்த உலகத்தையே கட்டியாளக்கூடிய அளவிலே இருந்த ஒரு பேரரசை எதிர்த்த பொழுது அவங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இருந்திருக்க கூடாது அதுதான் நியாயம் ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலும் யார் சொன்னாலும் கேட்காம அதை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த தைரியம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது அந்த தைரியம் அது பைத்தியகாரதனமா இருக்கலாம் எதுவாக வேணாலும் இருக்கலாம் பெரியாருக்கு இருந்ததும் அதுதான் ஒரு காலத்துல சுதந்திர போராட்ட விடுதலை வீரராகத்தான் இருந்தார் அதற்கு பிறகு வந்து இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் அப்போ இருந்த சமூகத்தை மாற்றுவது என்பது வந்து நம்ம சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தது ஆனா வேற யாரும் இந்த வேலையை செய்ய வரல அதனால நான் அதை செய்ய வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய இறுதி மூச்சு வரை அந்த பணியை செய்து கொண்டிருந்தார் என்ன நம்பிக்கை இருந்திருக்க முடியும் ஆனா இவங்களெல்லாம் பார்த்த பிறகு நம்பிக்கையற்று போவதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ன உரிமை இருக்கிறது யாருமே வந்து இது மாறாது இதை மாற்ற முடியாது இந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய இந்த விடுதலை போராட்ட வீரர்கள் தனது கொண்ட இந்தியாவை ஒரு வர் சொல்கிறார் இந்த புத்தகத்துல விடுதலையை வாங்கி கொடுத்தோம் ஆனால் எதற்காக விடுதலை வாங்கி கொடுத்தோமோ அது நிறைவேறியதா என்று சிந்தித்து பார்த்தால் இல்லை சில பேருக்கு சுதந்திரமும் இருக்கு பெரும்பாலான மனிதர்கள் அந்த உரிமையும் சுதந்திரம் அற்று வாழக்கூடியவர்களாகத்தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது சொல்லும் பொழுது நாங்கள் இவ்வளவு போராடி பெற்றுக் கொடுத்த அந்த விடுதலை அதற்கு இன்னும் முழுமையான அர்த்தத்தை நம்மால் உருவாக்க முடியவில்லை என்பதைத்தான் அது அவர்களுடைய ஏக்கமாக தங்களை வந்து அங்கீகரிக்கலங்கிற வழி இருக்கு எல்லாத்தையும் தாண்டி எதுக்காக போராடினோமோ எந்த நாட்டை பார்க்க நினைத்தோமோ அது முகமது அவர்கள் பற்றி ஒரு கட்டுரை இருக்கிறது அவர் வந்து அந்த கட்டுரையை தொடங்கிய விதம் சாய்நாத் அவர்கள் அதை தொடங்கி இருந்த விதவுமே வந்து நம்ம ஒரு ஷாக் பண்ணக்கூடிய நம்மள வந்து ஒரு வேதனைக்குள்ள அழுத்தக்கூடிய விதமாகத்தான் இருக்கு ஏன்னா அவர் அடி வாங்குறார் அந்த ஐயா ஜா்களை அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு சொன்னது போல தண்ணி குடிக்க எழுந்து போறவர் வந்து நம்ம படிக்கும்போது முதல்ல வந்து அது படிச்சுட்டே இருக்கும்பொழுது அவர் அப்ப பிரிட்டிஷை எழுத்து நடந்த ஒரு போராட்டத்துல நடந்த சம்பவத்தை சொல்கிறார் என்றுதான் படிக்கிறோம் அவர் எழுந்து போய் தண்ணி குடிக்க போகும்பொழுது தலையிலே அடி வாங்குகிறார் அடிக்கப்படுகிறார் நேரா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஸ்கல் கிராக்ஸ்ங்கிறாரு அப்ப போகும்பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எதற்காக போரா போராடி பெற்ற விடுதலை பெற்ற இந்த அவர் போராடி எந்த விடுதலை வாங்கி தந்தாரோ அதே நாட்டிலே தான் அவருடைய மண்டை மறுபடியும் உடைக்கப்படுகிறது தூத்துக்குடியில நெய்தல்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம் எல்லா மாணவர்கள் அந்த பகுதியை சார்ந்த கலைஞர்கள் எல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக் கொள்வார்கள் அந்த நிகழ்ச்சியிலே இருக்கக்கூடிய நம்முடைய மண் சார்ந்த கலைஞர்கள் கிராமிய கலைஞர்கள் அப்புறம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ஒரு தனி ஒரு போக் ஆர்ட் ஃபார்ம் இருக்கும் ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்கும் அவங்க எல்லாம் வந்து அங்கே கொள்ளும் கொள்ளும்போது மற்றவர்கள் வந்து ஏதாவது சாமி பாட்டா இருக்கலாம் வேற ஏதாவது இருக்கும் என்ன வேணாலும் மக்களுடைய வாழ்க்கையை மட்டும்தான் பாடிக்கொண் பாடுவாங்க ஒரு முறை காயல் இருந்த இளைஞர்கள் அவங்க உம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்காக அவர்களை அழைத்திருந்தோம் உண்மையிலேயே எனக்கு அந்த அவர்கள் முதல் ஒரு பாட்டு பாடினாங்க அடுத்த பாடலை அவர்கள் மேடையில் பாடும் பொழுது எனக்கு நிஜமாவே கண் விட்டது நாங்கள் இந்த நாட்டை நேசிக்கிறோம் நான் இந்த கொடியை மதிக்கிறோம் இந்த நாட்டின் கொள்கையை இந்த நாட்டின் இறையாண்மையை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று பாடல்கள் வர வரிகள் வரக்கூடிய அந்த பாடலை காயல் பட்டினத்திலிருந்து வந்த அந்த இஸ்லாமிய மாணவர்கள் பாட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு அவர்களை நாம் அழைத்து வந்து வைத்திருக்கிறோம் வேற யாரும் இல்ல அவங்க மட்டும் நான் ஒரு இந்தியன் அந்த நாட்டை நேசிக்கிறேன் என்று திரும்ப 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 அந்த இளைஞர்களை சொல்ல வைக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் வைத்திருக்கிறோம் இது அவங்களுக்கு மட்டும் இல்ல பழங்குடியினராக இருக்கட்டும் ஒடுக்கப்பட்ட எந்த சமூகமாக இருக்கட்டும் தலித்களாக இருக்கட்டும் மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும் இந்த இவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும்பான்மையினர் என்று இவர்கள் சில பேர் சொல்றாங்க இல்லையா அவங்க இல்லாமல் வேறு ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய யாராக இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப நாற்றுப்பட்டு எனக்கு இருக்கு திரும்ப திரும்ப வந்து இந்த நாடு என்னுடையது திரும்ப திரும்ப நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன் இந்த நாட்டின் பாதுகாப்பை பற்றி நான் அக்கறைப்படுகிறேன் என்று திரும்ப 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 சொல்லக்கூடிய ஒரு நிலையிலேதான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் எதுவா இருந்தாலும் இப்ப அவங்க லக்ஷ்மி பாண்டே பத்தி பேசினாங்க இனி இந்த நாட்டுல தேசப்பற்று என்பது நம்முடைய பிரதமராக அதுதான் உருவகமே மொத்த உருவகமே நம்முடைய பிரதமர் தேசப்பற்று அப்படிங்கிறதோட உருவகம் எல்லாத்துக்கும் இந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விஷயமே அவருடைய தான் அது வரும் லக்ஷ்மி பாண்டே அவர்களை பத்தி எழுதும்போது அந்த கடைசியில பிரதமர் வீடு வழங்கக்கூடிய அந்த திட்டத்திலே பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனாவா ஏதோ அது வந்து அந்த வீடு கட்டக்கூடிய திட்டத்துல பணம் கொடுக்குறாங்க அந்த திட்டத்தோட பேரே பிரதம மந்திரி வீடு வழங்கக்கூடிய திட்டம் ஆனா கால்வாசி காசு தான் அவங்க கொடுப்பாங்க மிகுதி முக்கால்வாசி காசு மாநில அரசுகள் கொடுப்பது இவங்க கொடுத்த காசை வச்சு அந்த வீடை கட்ட முடியல வீட்டை கட்டி முடிச்ச தான் மிச்சம் நாற்பதாயிரம் ரூபான்னா அது வீடு கட்டுறதுக்கு கொடுக்கற நாற்பதாயிரம் ரூபாவை கட்டி முடிச்ச அப்புறம் நீ கொடுக்கறதுக்கு நானே வீடை கட்டிடுவேன்ல ஒவ்வொரு திட்டமும் தான் அது திட்டமாக இருக்கிறதே தவிர மக்கே இங்க வந்த பொழுது பேசி கொண்டிருந்த பொழுது சாய்நாத் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த நரேகா நூறு நாள் வேலை திட்டம் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மக்களுக்கு போய் சேரக்கூடிய எல்லா திட்டங்களையும் இன்று அழித்து விட்டு வேறு ஒரு விஷயத்தை மக்களுடைய வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாமல் மக்களுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலும் மாற்ற முடியாத சில விஷயங்களை எடுத்து வைத்துக்கொண்டு கொண்டு அதை இந்த தேசமாக தேசியமாக மக்களின் அடையாளமாக மாற்ற நினைத்துக் கொண்டிருக்க கூடியவர்களை நாம் மாற்ற முடியும் அவர்களுடைய இடத்தை வேறு ஒன்றாக மாற்ற முடியும் இந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய இந்த விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட இந்தியாவை உருவாக்க முடியும் நம்பிக்கையோடு போராடுவோம் அது எத் கொஞ்ச காலம் ஆகும் ஆனா பண்ணிடலாம்னு இந்த புத்தகத்துல தான் சொல்றாங்க அதனால எவ்வளவு காலமானாலும் விரைவில் செய்ய முடிந்தாலும் செய்து காட்டுவோம் நன்றி வணக்கம்